ஹலோ காய்ஸ், வாங்க மல்லி சீரியல் ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லி ராஜேஸ்வரி வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு ராஜேஸ்வரி மேடத்தை பார்த்து சொல்கிறாங்க, தப்பா எதுவும் நடந்துடக்கூடாதுல, நீ கோர்ட்டில் நாளைக்கு மாற்றி சொல்லிடக்கூடாதுல, அதான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அதுக்கு சங்கீதா கேட்குறாங்க, தப்பானா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மல்லி சொல்கிறாங்க, இல்லை நீ மாற்றி சொல்லிடுவல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்கீதா மேடம் சொல்கிறாங்க, உனக்கு யார் சொன்னது அப்படி நான் மாற்றி சொல்லுவேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் தான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, அதனால நாங்கள் எப்படி மாற்றி சொல்லுவோம்னு நீ நினைச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மல்லி சொல்கிறாங்க, நீ சொல்றது கரெக்டு தான், இருந்தாலும் நான் கண்ணை மூடி தூங்கும் போதெல்லாம் நீ மாற்றி சொல்கிற மாதிரியே எனக்கு கனவு வருது அப்படின்னு சொல்லி சங்கீதாவை பார்த்து சொல்கிறாங்க. அது நிஜமாயிடக்கூடாதுல்ல, அதனால தான் உங்களை வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் பார்த்து மல்லி மேடம் சொல்கிறாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி மேடம் சொல்கிறாங்க, மல்லி உனக்கு இப்படி ஒரு டவுட்டே வந்திருக்க கூடாது, எப்படி உனக்கு இந்த டவுட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் உனக்கு டவுட் வந்துருச்சு, அதை வந்து வெளிப்படையாக கேட்ட பத்தியா, அது வரைக்கும் நல்லது, இருந்தாலும் உனக்கு நாங்கள் தெளிவுபடுத்தணும்ல அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி மேடம் சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, நீ இங்கேயே தங்கு, சரி தங்கிட்டு போய் மாடியில் போய் ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நாளைக்கு கோர்ட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி மேடம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இங்கேருந்து போய் என்னால் நிம்மதியாக படுத்து தூங்க முடியாது, அதனால நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி மேடம் சொல்கிறாங்க, புரியுது, உனக்கும் ஒரு மாதிரி பதட்டமாக தானே இருக்கும், ஏன்னா எங்களுக்கும் அப்படி தானே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக நாள் பூரா கூடவே இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி மேடம் கேட்குறாங்க. நான் மல்லி மேடம் சொல்கிறாங்க, ஆமாம் கூடவே இருக்கிறதுக்காக தானே நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரெண்டு பேரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க மல்லி மேடத்தை. அதுக்கு சங்கீதா மேடம் கேட்குறாங்க, மல்லி என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி மேடம் சொல்கிறாங்க, மனசு ஒரு குரங்கு மாதிரி, அது அங்கங்க தாவிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாதிரியே எல்லாரும் கொடுத்த வாக்க காப்பாத்துவாங்கன்னு நான் நினைக்க முடியாதுல்ல அப்படின்னு மல்லி மேடம் சொல்றாங்க. சொந்த தம்பிக்கிட்டேயே சொத்தை புடுங்கிக்கிட்டு விரட்டுற உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அதனால தப்பு நடந்துடக்கூடாதுல்ல, நாளை நாளைக்கு கோர்ட்டுக்கு போற வரைக்கும் உங்க கூடவே இருக்கலாம்னு முடிவு பண்ணி தான் வந்திருக்கேன் அப்படின்னு மல்லி சொல்றாங்க. அப்பதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி மேடமும் சங்கீதா மேடமும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. நான் கூட இருக்கும்போது எந்த தப்பும் நடக்காது இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி மேடம் சொல்றாங்க, சரி மல்லி, நாங்க இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ எங்களை நம்பல இல்ல, நீ நம்பாட்டி பரவாயில்ல, நீ இங்கேயே எங்க கூடவே தங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மல்லியை பார்த்து ராஜேஸ்வரி மேடம் சொல்றாங்க. அதுக்கு சங்கீதா மேடம் ராஜேஸ்வரி மேடத்தை ஒரு நிமிஷம் மாடிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி இரு போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மல்லி கேக்குறாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, இந்த கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நாங்க முடிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி போயிட்டு வாங்கன்னு மல்லி மேடம் சொல்றாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி மேடம் சங்கீதா மேடமும் எந்திரிச்சு மாடிக்கு போறாங்க. மாடிக்கு போய் ராஜேஸ்வரி மேடம் சொல்றாங்க, என்ன என்ன இவ திடீர்னு வந்து நம்ம வீட்டுல உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லி சங்கீதாட்ட சொல்றாங்க. இப்ப மல்லி திடீர்னு நீங்க வந்து என்ன பிளானோட வந்திருக்கான்னு தெரியல, கதிரேசன் சார் வேற ஃபோன் பண்ணி டாக்குமெண்ட்லாம் ரெடி ஆக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்றாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சங்கீதா மேடம் சொல்றாங்க, இப்ப என்ன பண்ண போறீங்க ராஜியமா அப்படின்னு கேக்குறாங்க.
என்ன நீ என்ன பண்ண போறேன்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க, என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேளு. என்ன நான் தனியாவா பண்ண போறேன், நீனும் நானும் சேர்ந்து தானே பண்ண போறோம் அப்படின்னு ராஜேஸ்வரி மேடம் வந்து சங்கீதாவை பத்தி சொல்றாங்க.
ஆனா நீங்க டீல் பேசும்போது மட்டும் என்னைய கழட்டி விட்டுட்டு ஸ்பீக்கர் ஆன் பண்ணாம கூட நீங்க மட்டும் பேசி முடிச்சிடுறீங்கல்ல அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிக்கிறாங்க. அதுக்கு ராஜி மேடம் கேக்குறாங்க, என்ன ரஞ்சி என்ன மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிட்டு இருக்க, என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் ஏன் மல்லியை உள்ள விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி மேடம் கேக்குறாங்க, என்ன செய்ய சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. அவ உதவி இனிமே நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு சங்கீதா கேக்குறாங்க. எப்படியும் கோர்ட்ல போய் சாட்சி சொன்னதுக்கு அப்புறம் மாமா உள்ளதான் போக போறாரு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ராஜி மேடம் சொல்றாங்க, அதுக்குன்னு போடி வெளியில அப்படின்னு சொல்லி அவளை அடிச்சு துரத்த சொல்றியா அப்படின்னு சொல்லி ராஜி மேடம் வந்து சங்கீதாவை பத்தி கேக்குறாங்க. ஆமா அதை இப்ப கேளுங்க, அதை நீங்க வந்து மல்லி உள்ள வந்தது இப்பவே நீங்க செஞ்சிருக்கணும், இவ்வளவு நேரம் ராஜ மரியாதை கொடுத்துக்கிட்டு இனிமே போய் நீங்க அடிச்சு துரத்த போறீங்களா அப்படின்னு சங்கீதா மேடம் வந்து ராஜி மேடத்தை பத்தி கேக்குறாங்க. ரஞ்சி இப்போதைக்கு மல்லி நம்ம பார்வையில தான் இருக்கணும், அதான் நமக்கு நல்லது அப்படின்னு ராஜி மேடம் சொல்றாங்க. அட போங்க ராஜிமா, உங்க வீராப்பு பேச்செல்லாம் என்கிட்ட மட்டும்தான். அவளை நாக்க புடுங்குற மாதிரி ஒரு நாலு கேள்வி கேட்டு அவளை வெளியில துரத்துவீங்கன்னு பார்த்தா அதை விட்டுட்டு உள்ள உட்கார வச்சு காஃபி குடிங்க ஜூஸ் குடிங்கன்னு வரவேற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சங்கீதா மேடம் கேக்குறாங்க. அதுக்கு ராஜி மேடம் சொல்றாங்க, உனக்கெல்லாம் மூளை இருக்கா இல்லையா அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. அதுக்கு சங்கீதா மேடம் சொல்றாங்க, ஏன் ராஜிமா அப்படி கேக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ வந்து இப்ப துரத்தி விட்டாக்க அவ போய் ஒரு கோயில்ல உட்காந்து அழுவான்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? அவ நேரா போய் விஜய் கிட்டையும் அன்னபூர்ணி அம்மா கிட்டையும் நம்ம ரகசியமா வச்சிருக்கிற எல்லாத்தையும் அவுத்து விட்டுருவா, அப்புறம் விஜய் உஷாராயிருவான், அப்புறம் கேஸ் எல்லாம் கதிரேசன் பக்கம் திரும்பி பொய் சாட்சி சொல்ல போனதுக்கு நீயும் நான் அப்புறம் உன் கூட துணையா நின்றதுக்கு நானும் ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ள போக வேண்டியதுதான் அப்படின்னு ராஜி மேடம் வந்து சங்கீதா மேடத்தை பார்த்து சொல்றாங்க. ஐயோ என்ன சொல்றீங்க ராஜிமா, நிஜமா தான் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ராஜி மேடம் சொல்றாங்க, நம்ம என்ன கொஞ்சம் நஞ்சம் பாவமா பண்ணிருக்கோம், எப்பவோ பண்ணது எல்லாத்தையும் மல்லி லிஸ்ட் போட்டு அவ வந்து கோர்ட்ல சொல்லுவா. எனக்கு என்னமோ நீனு நானும் செஞ்சதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா லைஃபுக்கும் ஜெயில தான் இருக்கணும். ராஜி மேடம் சங்கீதாவை பார்த்து சொல்றாங்க. அதுக்கு சங்கீதா சொல்றாங்க, நான் என்ன பண்ணேன், நானே இனிமே தான் பொய்யே சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கே மல்லி பிரச்சனை பண்ணிட்டானாக்கா என் மேல எந்த தப்பும் இருக்காதுல்ல, நீங்க மட்டும் தானே மாட்டுவீங்க அப்படின்னு சொல்றதுக்கு ராஜி மேடம் சொல்றாங்க, ஆமாமா நீ ரொம்ப யோக்கியம், ஏன் நீ மட்டும் நீனும் நானும் சேர்ந்துதான் மாட்டுவோம், என்ன மட்டும் மாட்டி விட்டுட்டு தப்பிச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. உன்னை விட்டுருவாங்கன்னு ஒரு நினைப்பு வேற உனக்கு இருக்கா, இதை நிதானமா யோசிச்சு பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சங்கீதா உடனே வெளியில ஓடுறாங்க. எங்க போற அப்படின்னு ராஜிமா கேக்குறாங்க. அதுக்கு சங்கீதா சொல்றாங்க, இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருந்ததை ஒருவேளை மல்லி கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு ராஜி மேடம் சொல்றாங்க, அவ கீழே தானே உட்கார்ந்துட்டு இருக்கா, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு சங்கீதா மேடம் சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு நாள் கடந்து போறதுக்குள்ள எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் தான் மாட்டிக்குவேன் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜி மேடம் சொல்றாங்க, நான் தான் இருக்கேன்னா நான் உன்னை அப்படியெல்லாம் விட்டுருவேனா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சங்கீதா மேடம் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நீங்க இருக்கிறது தான் எனக்கு பிரச்சனையா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி மேடம் என்ன திடீர் திடீர்னு மைண்ட் வாய்ஸ்ல பேசிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல ராஜிமா அப்படிங்கிறாங்க. இல்ல இப்ப என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜிமா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜி கேக்குறாங்க, என்ன அப்படின்னு கேக்குறாங்க. என்கிட்ட நிறைய தூக்க மருந்து இருக்கு, அதுல ரெண்டு மூணு ஸ்பூனை காஃபில கலந்து மல்லி கிட்ட கொடுத்துட்டா அவளும் மயக்கத்துல விழுந்துருவா, நீங்களும் கதிரேசன் சாரும் அவரோட ஆளுங்களும் வரும்போது நீங்களும் தைரியமா ஃபைல்ல சைன் பண்ணலாம் அப்படின்னு சங்கீதா மேடம் ராஜி மேடத்துக்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு ராஜி மேடம் சொல்றாங்க, சூப்பர் ஐடியா கை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு நீ முதல்ல அதை செய்யி அப்படின்னு சொல்லி கீழே அழைச்சிட்டு போறாங்க.
ராஜி மேடம் சங்கீதாவை பார்த்து சொல்றாங்க, ஏ அவ முன்னாடி மருந்து கலக்கி கொடுக்கும்போது என் மேல துளி கூட அவளுக்கு சந்தேகம் வராம நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாங்க. சங்கீதா மேடம் சொல்றாங்க, ஓகே ராஜிமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போறாங்க. அதே மாதிரி காஃபி போட்டு அதுல மருந்தை கலக்கி எடுத்துட்டு வந்து மல்லி இருந்தா உனக்கு சுட சுட காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன் குடி அப்படின்னு சொல்லி மல்லி கிட்ட சொல்றாங்க. மல்லி சொல்றாங்க, என்ன ஆச்சரியமா இருக்கு, காஃபி எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், அதுவும் ஒரே ஒரு கப்பு மட்டும் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சங்கீதா சொல்றாங்க, இல்ல நாங்கெல்லாம் இப்பதான் காஃபி குடிச்சோம், நீ மட்டும் குடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் ராஜி மேடத்துக்கும் எடுத்துட்டு வந்தா காஃபி கப் மாறிடும்னு பயப்படுறியா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற மல்லி அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ராஜி வந்து சுகர் கம்மியா குடிப்பாங்க, அதனால எனக்கும் அவங்களுக்கும் சேர்த்து போட்டு கொண்டு வந்தாக்கா அந்த கப்பும் என் கப்பும் மாறிடும்னு எனக்கு மட்டும் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சங்கீதா சொல்றாங்க, ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ராஜி சொல்றாங்க, இந்தா மல்லி காஃபியை எடுத்து குடி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் காஃபி பவுடர் ரொம்ப நல்லா இருக்கும், குடிச்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வாரம் போற கதையில பார்க்கலாம். Thank you.